இதே இங்கே வந்திருக்க தம்பி இனியன் வந்து ஒரு புத்தகம் போட்டிருந்தார். கொரோனா காலத்தில் தான் வந்து சிறுமியர் சிறுவர் திருமணங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. 18 வயது நிரம்பாத இதை ஒரு காரணமாக வச்சே கல்யாணம்லாம் பண்ணியிருக்காங்க. அதே போல் இமயம் அவர்கள் ஒரு கவர்மெண்ட் பிணம்னு ஒரு கட்டுரை எழுதினார். ரொம்ப அற்புதமான கட்டுரை. இன்றைக்கி கதை அது வந்து அந்திமலையில் வந்துச்சு. கவர்மெண்ட் பிணம். அப்பா செத்து போயிடுவார், பையனும் அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. அந்த வீட்டை சுற்றியும் தகரம் அடிச்சிருவாங்க. அந்த மொட்டை அடிக்கப்பட்ட சிறுவனும் அந்த தாயோட வாழ்க்கை, அந்த தாய் அதுக்கிடையில் இப்போ கணவனை புதைக்கிறதுக்கு ஓடுறதும் அதுக்காக அலையிறதுமான ஒரு இதாக இருக்கும். ஆனால் அந்த கொரோனா காலத்திலும் வேறொரு குடும்பம் எப்படி இருந்துங்க வந்து மதிமகள் வந்து சொன்னார். அதேமாரி 30வது நாள் அது வந்து கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் டார்ச்சர். ஒன்று +2 முடித்தா டார்ச்சர், என்ன டிகிரி சேர போகிறேன்னு சாகடிப்பானுங்க. டிகிரி முடிச்சாச்சா என்ன வேலைக்கு போகிறேன்னு கொல்லுவானுங்க. வேலைக்கு போயிட்டோம் அப்புறம் எப்போ கல்யாணம்னு போட்டு டார்ச்சர் பண்ணுவானுங்க. கல்யாணம் ஆகிடுச்சா என்ன புள்ள பூச்சி ஒரு பூச்சி போட்டு கூட இல்லையாம்மா. டேய், அவன் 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 வாழ்க்கையை பார்த்துக்குவான். பூச்சி வேணுமா பூரா வேணுமான்னு அவங்க முடிவு பண்ணிட்டோம் விடமாட்டானுங்க. ஏங்க 2 வருஷம் ஆச்சு ஒன்றுமே இல்லையா, 2 வருஷம். அது ஒரு பாசமிகு மாமியாராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணோட உடலை எப்படி ஒவ்வொரு மாதமும் கண்காணிக்கிறாருங்கிறத தீபா வந்து ரொம்ப அற்புதமாக அந்த 30 நாளுங்கிற கதையில் சொல்லிப்பா. அப்படி அதில் பார்த்தீங்கன்னா.